ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Meesho ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ ப்ராடக்ட்ஸ் தான். இந்த வீடியோவில் ஒரு 7-8 ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ நம்ம மொத்தமாக பார்க்க போகிறோம். ஸோ ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துடும். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிவ்யூ பண்ணி எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் தாராளமாக லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணி வேணுன்னா வாங்கிக்கலாம். நான் சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத ப்ராடக்ட் எல்லாம் நான் வீடியோவில் ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அதோட ரேட்டு, குவாலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஹானஸ்ட்டாக நான் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ரிவ்யூ கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் வந்து வாங்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பிடிக்கும். நான் ரிவ்யூ கொடுக்கறத வச்சு அதில் என்னென்ன ட்ராபேக் இருக்குது, இது ஓகேவா அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை வச்சு நீங்கள் வாங்குறதும் வாங்காததும் உங்கள் விருப்பம்தான். ஸோ ஆனால் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் வீடியோவில் கூட ஷேர் பண்ணல. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட்னு மென்ஷன் பண்ணுங்க. நான் எல்லா ப்ராடக்ட்டோட கமெண்ட்டும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டிஷ்யூ காம்பா பேக்கு 3 பீஸ் இருக்கிறது நான் வந்து வாங்கியிருந்தேன். அதாவது நம்மளோட வீட்டு கிச்சனில் இருக்கிற ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் டைல்ஸில் படிஞ்ச எண்ணெய் பசை அதெல்லாம் வந்து நம்ம கிளாத்தில் துடைக்கும் போது அந்த கிளாத்து வாஷ் பண்ணவே முடியறதில்ல. அதனால இந்த மாதிரி டிஷ்யூ வந்து இது வந்து காட்டன் டிஷ்யூ 3 பீஸ் இருக்கிறது 180 ரூபா மட்டும்தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே ப்ரீபெய்ட் புக்கிங் போடுங்க. ஏன்னா அப்பதான் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் டிஷ்யூ எல்லாம் நம்ம 2-3 தடவை வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைல்ஸு இதெல்லாமே தொடச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை வாஷ் பண்ணி கூட மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 டைம்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வேண்டாட்டி தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி ஷேஃப் ஒரு ஸ்கொயர் ஷேஃப்ல நம்ம பிரித்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே இந்த 3 பீஸ் வந்து 180 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நான் ரெகுலராக இது வந்து ஒரு 3-4 டைம் இது வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ரெகுலராகவே நான் வந்து யூஸ் பண்ணிட்டும் இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுறேன். உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ராடக்ட்ஸு ஜுவல்லரி செட்டு 160 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஆக்சுவலி நான் புக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு சேலைக்கே நீங்கள் வந்து கிராண்டாக போட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 160 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. இது நான் போட்டிருக்கிறது வந்து green and maroon colour stone இருக்கிற மாதிரியான ஜுவல்லரி செட்டு. கொஞ்சம் கிளியராக தெரியலை, அதனால உங்களுக்கு இமேஜ் வந்து நான் சைடில் ஷோ பண்ணுறேன். பார்த்துட்டு நீங்கள் வேணா இது பண்ணிக்கோங்க. இதுலேயே மெரூன் கலரு தனியாகவும் க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்கிறது தனியாகவும் இருக்கிற நெக்லஸ் செட் இருக்குது. அதெல்லாம் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ரூபாய் கிட்ட வரும். இதுதான் ப்ரீபெய்ட் புக்கிங் பண்ணீங்கன்னா 160 ரூபாய் கிடைக்குது. ஏன்னா க்ரீனும் மெரூனும் இருக்கிறதுனால காமனாக நம்ம எல்லா சாரிக்குமே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு இது. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே இந்த ரேட்டுக்கு மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ப்ராடக்ட். இந்த ரேட்டுக்கு இது ரொம்ப ஒர்த்தா இருக்கு. கலரும் வந்து ரொம்ப அந்த மஞ்சள் கலர் மாதிரி இருக்கும் இல்லையா, கவரிங் நகை கலர் அந்த மாதிரி தெரியாம ஜுவல்லரி வந்து நம்ம கோல்டு ஜுவல்லரி என்ன கலர் இருக்குமோ அதே கலர் இருக்கிறதுனால இது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கு நம்ம வேர் பண்றதுக்கு.
பார்ட்டி வேர் ரிங்கெல்லாம் நீங்கள் போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது வந்து 211க்கு தான் நான் வாங்கினேன். 12 பீஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது. நம்ம சுடிதாருக்கு, பட்டு சாரிக்கெல்லாம் இது வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப கிராண்டாக இருக்குது. நான் ஆக்சுவலி இந்த பாக்ஸை பிரிக்கும் போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ரிங் வந்து நான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். Meeshoல ரேட்டு கம்மியில் வரவும் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். பாருங்கள், மல்டி கலரில் இருக்கிறது இருக்குது, சில்வர் இருக்குது, கோல்டு இருக்குது, காப்பர் ஜரி கலர், அந்த மாதிரி க்ரீன் கலர், பீகாக் பேட்டர்ன், அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் இருக்குது. ஸோ உங்கள் கை விரல், என்னோட கை விரலெல்லாம் ரொம்ப குட்டி இருந்தாலும் எனக்கு வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஆப்ஷன் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாகவும் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் முதற்கொண்டு இருக்குது. வேணா நீங்களும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து க்யூட்டாக இருந்தது. இது நான் வந்து வீடியோக்கெல்லாம் போகிற டைமில் இதெல்லாமே நான் போட்டு போனேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க. வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் அனுப்பி வைக்கிறேன். எல்லா ப்ராடக்டோட லிங்க்கும் வந்துடும். அதில் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Meeshoல நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸோட கலெக்ஷன்ஸ் கூட இருக்குங்க. ஸோ தாராளமாக நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, நான் இப்படி பிரித்து பார்க்கும்போதே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் கூட இருக்கு. ஃப்ளவர் டிசைன், பட்டர்ஃப்ளை, பீகாக்கு அந்த மாதிரி பேட்டர்னில் சில்வர் பேட்டர்னில் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து வந்து long georgette kurti S to XXL size 475. Prepaid booking போட்டிங்கன்னா தான் இந்த ரேட்டுக்கு கிடைக்கும். Peacock sorry Pepsi blue colour, pink கலரில் உங்களுக்கு ஷால் வந்துடுது. பேண்ட் கிடையாது. நெக் போர்ஷன் கிட்ட வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து பாந்தினி டைப்ல வரும். ஷாலோட எட்ஜில் உங்களுக்கு கோல்டன் ஜரியில வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்லீவை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து லைனிங் இருக்கு. ஓவர்லாக்கும் ஃபுல்லாவே வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா லென்த் எம் சைஸ் தான் புக் பண்ணியிருந்தேன். ஆனால் எம் சைஸே ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த ஷாலும் வந்து அதுக்கு மேட்சாக கிராண்டாக இருந்தது. 475க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கலர் இருக்கு. வேணா புக் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் கொடுக்குறேன். வேணா நீங்களும் வந்து புக் பண்ணிக்கோங்க. அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாகவே இருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. எம் சைஸே பாருங்க, லூஸாகவே இருக்கு எனக்கு. அதே மாதிரி கை ஹேண்டோட எஜ்ஜில் குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நாட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்குது. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த அளவுக்கு லென்த் வருதுன்னு நான் மடிச்சு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜுவல்லரி செட்டு 143 ரூபா. ஆக்சுவலி இது வந்து குவாலிட்டி வந்து நல்லா இருந்துச்சு. பட் நான் வந்து ஒரு பெப்சி ப்ளூ மாதிரி ஒரு சாரி நேவி ப்ளூ மாதிரி ஒரு கலர் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்.
ஸோ ஆனால் குவாலிட்டி பேக்கிங் எல்லாம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. எந்த குறையும் சொல்ல முடியாது. அதில் எல்லாமே நல்லா பக்கா தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது சூப்பராக தான் இருக்குது. உங்களுக்கும் வேணா போட்டுக்கோங்க. 140 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரியான கிராண்டான இது கிடைக்காது. பிளாக் கலராக இருந்தாலுமே அழகாக இருந்துச்சு. பாருங்க, உங்களுக்கே வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அழகாக தானே இருக்குது. ஸோ வேணும்னா நீங்களும் போட்டுக்கோங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம கடையில எல்லாம் போனால் 200 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க. Meeshoல இந்த மாதிரி ஆஃபர் டைம்ல எல்லாம் வருது. நான் பிரிச்சே காட்டுற பாருங்க, அழகாக இருக்குது. ஒன்றே ஒன்று குறை என்னன்னா, நான் நேவி ப்ளூ போட்டிருந்தேன், வந்தது எனக்கு பிளாக். அது ஒன்று தான் எனக்கு வந்து குறை. மற்றபடி இதில் வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அழகாகவே இருக்குது. பாருங்க, Meesho ப்ராடக்ட்ஸாக இருந்தாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து வீடியோ கேம் வந்து பார்த்தீங்கன்னா 245 என் பையன் வந்து கேட்டுட்டு இருந்தான். பிளாக் கலர் ஆர்டர் போட்டேன், ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு க்ரீன் கலர் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மற்றபடி இதில் வந்து எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு டைம் என் பையன் ஸ்டக் ஆகுது, ஒரு 2 டேஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கான், ஸ்டக் ஆகுது ஸ்டக் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். செல் எல்லாமே அதிலே கொடுத்துட்றாங்க, அதிலே கொடுத்து தான் வருது. நான் போட்டே பார்த்தேன், அப்படியே வாங்கும்போதே போட்டு பார்த்தேன், நல்லா தான் ஒர்க் ஆச்சு. எந்த குறையும் சொல்ல முடியாது. இதுலேயுமே எந்த குறையும் சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. இது வந்து குழந்தைகளுக்கு நம்ம வந்து தேடி அலைய வேணாம், இதுலேயே இருந்துச்சு, நான் வாங்கிட்டேன். ஆனால் என்னன்னா நான் பிளாக் கலர் போட்டிருந்தேன், வந்தது க்ரீன் கலர் வந்திருக்கு. அது ஒன்று மட்டும்தான், மற்றபடி இதில் எந்த குறையுமே இல்லை. செல்லோட வர்றதுனால நம்ம அதையும் போட்டு யூஸ் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆகுது. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே போட்டு பார்த்தேன். ஸோ நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஸோ சூப்பராக தான் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே ஒர்க் ஆகுது. என் பையன் ரொம்ப நாளாக கேட்டிருந்தான். ஸோ அதனால தான் ஆர்டர் போட்டேன். இது இந்த ரேட்டுக்கு ஒர்த்து தான். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து கோல்டன் கலர் ரிங்கு 23 பீஸ் இருக்கிறத ஆர்டர் போட்டிருந்தேன். 222 தான் வந்துச்சு. ஒரு ரிங்கோட ரேட்டு 7 ரூபாய் சம்திங் தான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ ஒர்த்து தான் இது. எல்லாமே கோல்டு கலர்ல இருந்துச்சு. இதுலேயே சில்வர் கலர்ல வேற வேற பேட்டர்ன் இருக்கு. இதே ரேட்டு மாதிரி தான் வருது. அது வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக யூனிக்கான பேட்டர்னாக இருந்தது. பாருங்க, இந்த மாதிரி ரிங்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் பண்ண முடியாது. சில ரிங்கு அட்ஜஸ்டபிள் பண்ற மாதிரி இருக்கு, சில ரிங்கு பண்ண முடியாது. ஸோ என்னோட விரலுக்கு வந்து இது எல்லாமே பெருசாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நான் லிங்க்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் லிங்க்கு தரேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான Meesho ரிவ்யூ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும், ஆஃபரில் நம்ம கோயம்புத்தூர்ல என்னென்ன ஆஃபர் கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஏதாவது Meesho ரிவ்யூ ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நீங்கள் வாங்கி ரிவ்யூ போடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கோட் நம்பர் கொடுங்க, நான் அதை வாங்கி உங்களுக்கு ரிவ்யூ வீடியோ போடுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம பேஜில் தொடர்ந்து உங்களுக்காக வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.